யூடியூப்ல அடுத்ததாக எந்த டாபிக்கு கீழே வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டு இருக்கப்போ வந்த ஒரு காணொலி தான் இந்த ஒரு காணொலிக்கு ஒரு தொடக்க புள்ளியாக இருந்துச்சு. அந்த ஒரு காணொலி பார்த்ததுக்கு அப்புறமா மனசு ரொம்பவும் பாதிச்சுது. அதே சமயம் ஒரு பயத்தையும் ஏற்படுத்துச்சுன்னு கூட சொல்லலாம். நம்ம வீட்லேயே பெண் பிள்ளைகள் இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசை ரொம்பவும் பாதித்தது. கூகுளில் சர்ச் பண்ணலாம், எத்தனை நபர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்லை எத்தனை நியூஸ் வெளிவந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாமே ஓப்பன் பண்ணா அத்தனை நியூஸ் கூகுளில் கொட்டி கிடக்குது. அத்தனை கேஸை ஃபைலும் பண்ணியிருக்காங்க. 2019க்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக பார்க்கவும் முடிஞ்சிச்சு. அது வேற எதுவும் இல்லை, ரிவெஞ்ச் செயல் தான். நான் சொல்ற ஒரு சுச்சுவேஷனை நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க விரும்பிய ஒரு நபர், நீங்க மிகவும் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரு நபர் உங்க கூட ஏற்பட்ட ஒரு உறவு முறிவின் காரணமாக இல்லை ஒரு கோபத்தின் காரணமாக அவங்க கூட சேர்ந்து எடுத்திருந்த அந்தரங்க புகைப்படத்தையோ அல்லது காணொலியோ வைத்து உங்களை மிரட்டுறாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தும்? அந்த ஒரு விஷயம்தான் இந்த ரிவெஞ்ச் போன். இதுல பல பெண்கள் தெரிந்தோ தெரியாமலோ சிக்கிக்கொள்றாங்க. காரணம் போதுமான விழிப்புணர்வு இல்லை. சரி, இந்த பதிவில் ரிவெஞ்ச் போன்னா என்ன, அதில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், நீங்கள் அதில் சிக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி வெளியே வர்றது, இதில் சிக்காமல் இருப்பதற்கு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஒரு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பதிவை உங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு இல்லை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். பாதிக்கப்பட்ட பல பெண்களுக்கு ரிவெஞ்ச் போன்ல தான் சிக்கியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியாமல தான் சிக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஆய்வோட அறிக்கை. இந்த பதிவு யாராவது ஒரு நபருக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது Tamil decodes வழங்கும் த போல்ட் லென்ஸ். ரிவெஞ்ச் அப்படின்னா பழி வாங்குறதுன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது ஒரு கோபத்தின் காரணமாக அல்லது ஏதோ ஒரு முறிவின் காரணமாக ரிவெஞ்ச் எடுப்பாங்க. நீ பண்ணில அதே தான் நானும் பண்ண போறேன் அப்படிங்கிறது. ஆனா இங்க விஷயமே வேற. ஒரு காதல்ல ஏற்பட்ட முறிவு அல்லது ஏமாற்றத்தின் காரணமாக தன்னுடன் நெருக்கமாக இருந்த துணையின் அந்தரங்க புகைப்படத்தை வெளியிட்டு அந்த ஒரு கோபத்தை, அந்த ஒரு வக்கிரத்தன்மையை ஆட்சி கொள்றதுதான் இந்த ரிவெஞ்ச். இந்த ரிவெஞ்ச் போன் அப்படிங்கிறது புதுசு இல்லை, இது பல வருடமாக இந்த சொசைட்டியில் இருக்க ஒன்று தான். ஆனா இந்த அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. இணையம் அப்படிங்கிறது ஒன்று ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியும் லவ் அப்படிங்கிறது, காதல் அப்படிங்கிறது பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த காதல்ல இதுக்கு முன்னாடி முறிவு அப்படிங்கிறது பல இடங்கள்ல நடந்திருக்கு. காதலியை அல்லது காதலனை மிரட்டுவதற்காக தங்க கூட எடுத்து வச்ச போட்டோ இல்ல டைரி இல்ல கிஃப்ட்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று வச்சு மிரட்டிட்டு இருந்தாங்க. அது அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே முடிஞ்சிரும்.
2010ஆம் ஆண்டுக்கு அப்புறமா உலகம் முழுவதும் இந்த ஒரு revenge porn அப்படிங்கிறது வளருது. திருமணத்துக்கு முன்பே உறவு கொள்வது, அதுவும் 25 26 வயசுல இல்லை, ஸ்கூல் காலேஜ் படிக்கிற சமயத்திலேயே தன்னோட ஆண் துணையிடம் ஒரு மிகவும் நெருக்கமான உறவை ஏற்படுத்துறாங்க. தன்னுடைய காதலன் தானே, இவன் தானே கடைசி வரைக்கும் இருக்க போறான் அப்படிங்கிற ஒரு நினப்புல, ஒரு மிதப்புலன்னு கூட சொல்லலாம், தன்னோட உடலை காதலனுக்கு கொடுத்துட்றாங்க. இதுதான் கொடுமைன்னு பார்த்தா இல்லை, போற எல்லா இடத்துலையும் போட்டோ எடுக்கிறது மாதிரி முதல் முறை இந்த ஒரு மூமெண்ட்டை நம்ம ஸ்டோர் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வீடியோ அப்படிங்கிறத எடுக்கிறாங்க. இந்த மெமரி கலெக்ட் பண்ணுறோம், இந்த ஒரு மூமெண்ட்டை கலெக்ட் பண்ணுறோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுற அந்த ஒரு விஷயந்தான் தங்களோட வாழ்க்கையே மாற்றி போடும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரியாமல் அந்த ஒரு ஃபோட்டோவை அந்த ஒரு வீடியோவை எடுக்கிறாங்க. ஒரு சில பெண்கள் இருக்காங்க, நான் ஃபோட்டோவோ வீடியோவோ ஷேர் பண்ண மாட்டேன், நான் வீடியோ காலில் வேணால் வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காதலனோட ஆசையை இல்லை ஒரு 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 விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்காக ஒரு வீடியோ கால் அப்படிங்கிறத பண்ணுறாங்க. அந்த வீடியோ காலையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க ஒரு சில பசங்க. இந்த மாதிரி லவ் பண்ணுற பொண்ணுகிட்ட போயிட்டு கொஞ்சம் சேஃபாக இரு அப்படின்னு சொன்னால், என் காதலன் ஒன்றும் அந்த மாதிரி பையன் கிடையாது, அவன் என்னைய அந்த மாதிரி எதுவும் பிளாக்மெயிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரொம்ப நம்பிக்கையாக பேசுவாங்க. ஆனால் அதே ஒரு பெண் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சிக்கலை மாட்டினதுக்கு அப்புறமா நான் அப்போவே கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், இவன் இந்த மாதிரி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கோம். காலம் ஒரு நபரை எப்படி வேணாலும் மாற்றும், எதை வேணாலும் செய்யவும் வைக்கும். கணவன் மனைவியாக இருக்கும் நபர்களே 2 குழந்தை பிறந்த பிறகும் ஒரு 15 வருஷம் அந்த ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணதுக்கு அப்புறமும் 2 நபர்களுக்கிடையே சண்டை அப்படிங்கிறது வருவது மிகவும் சாதாரண ஒன்று தான். இப்படி 15 வருஷமா கூட வாழ்ந்த ஒரு நபர்கிட்டயே ஒரு சண்டை அப்படிங்கிறது வருது அப்படின்னா பழகி 2-3 மாதங்கள் அல்லது ஓரிரு வருடங்களே ஆகியிருக்கும். அந்த காதல்ல சண்டை வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம்தான். அந்த சண்டை, அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது டீனேஜ் பருவத்தில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய டவுட்டு தான். அந்த ஒரு சண்டை வந்ததுக்கு அப்புறமா ஒரு பிரிவிற்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய காதல் வந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் இந்த ஒரு சண்டை அப்படிங்கிறது வந்ததுக்கு அப்புறமா, இந்த ஒரு பிரிவு அப்படிங்கிறது வந்ததுக்கு அப்புறமா சமாதானம் செய்ய போதுமான கால அவகாசம் கொடுக்காம உடனே வந்து பேசியே ஆகணும், உடனே இந்த ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம்தான் இந்த revenge porn ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கு. அதாவது அவங்க கூட சேர்ந்திருந்த ப்ரைவேட் ஃபோட்டோ இல்லைன்னா ப்ரைவேட் வீடியோஸை காட்டி பிளாக்மெயில் பண்ணி நீ இதை பண்ணலை அப்படின்னா நான் இதை லீக் பண்ணிடுவேன் அப்படிங்கிறது தான் இந்த ரிவெஞ்ச். கணவன் மனைவி என்ற உறவில் இருக்கும் பாதுகாப்பு காதலில் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளேயும் சண்டை வரும். ஒரு சில இடத்துல கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது அந்த இன்டிமேட்டான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை எடுக்கவும் செய்கிறாங்க. ஆனால் அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறது அப்படிங்கிறது மிகவும் அரிதான ஒரு செயல். அந்த ஒரு ஃபோட்டோ வீடியோ லீக் ஆச்சு அப்படின்னா தங்களோட குடும்ப மானம்தான் போயிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமாக தான் அந்த மாதிரி பிளாக்மெயில் அப்படிங்கிறது பண்ணுறதில்ல. ஆனால் அதே ஒரு நபர் திருமண முறிவிற்கு அப்புறமா அந்த ஒரு விஷயத்தை பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. காரணம், தற்போது அவள் வேறு யாரோ தான். அதே நிலைமையில தான் காதலிக்கும் போதும் இருக்கிறாங்க. அந்த ஒரு பிரைவேட்டான போட்டோ வீடியோ வெளியிடுறதுனால தனக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்பட போறது இல்லை அப்படிங்கிற அறிஞ்ச ஒரு ஆண் ஒரு பெண்ணோட நிர்வாண போட்டோவை இல்லை அந்த இன்டிமேட்டா இருக்க போட்டோவை வீடியோவை வெளியிடுறான். அந்த பெண்ணின் மீது இருக்கும் கோபத்தை அந்த பெண்ணின் மீது காட்ட முடியாத ஒரு விஷயத்த எப்படியோ ஒன்று காட்டியாகணும், தனக்கு கிடைக்காத அந்த ஒரு பெண் வேறு யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வக்கிர புத்தி தான். இந்த இடத்துல எல்லா ஆண்களும் ஒரே மாதிரி இருக்க போறதில்லை. ஆனா ஒருவருடைய குணம் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க 15 வருஷம் 20 வருஷம் கூட வாழ்ந்தாலும் சரி, இல்லை அந்த ஒரு நபரை ஈன்றெடுத்த தாயாக இருந்தாலும் சரி, ஒரு குணத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது மிகவும் கஷ்டமான விஷயம். இது ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மையாகவும் இருக்கு. இந்த மாதிரி ரிவெஞ்ச் போனால பாதிக்கப்பட்ட ஒரு நபரோட புகைப்படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா அந்த நபரோட மனநிலைமை, மன உளைச்சல் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமலேயே அந்த ஒரு போட்டோ, அந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது பகிரப்படுகிறது. அதுவும் அந்த பாதிக்கப்பட்ட நபர் சமுதாயத்துல தலை காட்ட முடியாத அளவுக்கு அந்த ஒரு நபரை சமுதாயம் கொத்தி பிடுங்கி எடுக்கும். இங்க ஆண்கள் தான் இந்த மாதிரி பண்றாங்க, பெண்கள் எதுவுமே பண்றது இல்லை. இங்க பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஆண்களும் இந்த விஷயத்துல பாதிக்கப்படுறாங்க. இங்க பெண்கள் கூட கம்பேர் பண்ணும்போது ஆண்கள் பாதிக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இந்த ஒரு பதிவு பயத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக மட்டும் இல்லை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்துக்காக தான். இந்த மாதிரி ஒரு சிக்கலை மாட்டிட்டோம் அப்படின்னா பல விஷயங்கள் செஞ்சு நம்ம அதுலேருந்து வெளிவர முடியும். ஆனால் அந்த ஒரு விஷயத்திலேருந்து வெளிவரதுக்கு கொஞ்சம் காலம் அப்படிங்கிறது எடுக்கும். அது வரைக்கும் நமக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது வேணும், அதே சமயம் மன உறுதியும் அப்படிங்கிறதும் வேணும். ரிவெஞ்ச் போன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு அரசாங்கத்தால் தடை செய்ய முடியாத ஒருவனை தடுத்த இந்த நபரை போல தான் ரிவெஞ்ச் போன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணது ஹண்டர் மூர் அப்படிங்கிற ஒரு நபர் தான். அவனுக்கு இருக்கும் பட்ட பேர் என்னன்னு தெரியுமா? The most hated man on the internet. காரணம் அவன் செய்த ஒரு செயல்தான். 2010 அவன் ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கிறான். நைட் லைஃப் ரிலேட்டடாக ஃபோட்டோஸை அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவனோட கான்செப்டாக இருந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தின் காரணமாக அந்த நைட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நிர்வாண புகைப்படங்களை பகிரும் ஒரு தளமாக மாறுது. அதோட மட்டும் இல்லை, காதலிச்சு ஏமாத்தின பெண்ணோட நிர்வாண புகைப்படங்களை இந்த வெப்சைட்ல பகிரலாம் அப்படிங்கிற ஒரு அழைப்பையும் விடுறான். அந்த அழைப்பையும் ஏற்று பல நபர்கள் அந்த பெண்ணோட விருப்பம் இல்லாமல் அந்த பெண்ணுக்கே தெரியாமல் பல ஃபோட்டோஸ் அந்த ஒரு இன்டர்நெட்ல இல்லை அந்த ஒரு வெப்சைட்ல ஏற்றுறாங்க. 2011 காலகட்டத்திலேயே அந்த ஒரு வெப்சைட் $13,000 ஏர்ன் பண்ணிட்டு இருந்துச்சு பர் மந்த்துக்கு. ஒரு மாசத்துக்கு 3 கோடி பயனாளர்களை ஈட்டி இருந்துச்சு அந்த ஒரு வெப்சைட். அந்த வெப்சைட்ல பகிர்ந்த பல புகைப்படங்கள் அந்த பெண்ணோட அனுமதியே இல்லாம தான் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன்.
ஒருவேளை அந்த ஃபோட்டோ அந்த பெண்ணுக்கு போயிருச்சு அப்படின்னா அந்த பெண் கெஞ்சினாலும் அந்த ஒரு வீடியோவை, அந்த ஒரு ஃபோட்டோஸை ரிமூவ் பண்ண மாதிரி தான் அந்த ஒரு மிருகம். அப்படி லீக்கான ஃபோட்டோஸ் கூட சேர்ந்து அந்த லீக்கான பர்சனோட social media account, phone number, address அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருந்தான். கூட சேர்ந்து அந்த லீக்கான பர்சனோட கம்ப்யூட்டரை ஹேக் பண்ணி வேற ஏதாச்சும் ஃபோட்டோ சிக்குதான், வீடியோ சிக்குதான் அப்படிங்கிறதையும் பார்த்து அதையும் எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருந்தான். அதன் பிறகு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணோட தாய் பல ஆதாரங்களை திரட்டி 2012ஆம் ஆண்டு FBI கிட்ட கொடுக்குறாங்க. FBI அதுக்கப்புறம் தான் கைது அப்படிங்கிறது பண்ணாங்க. நெட்ஃப்ளிக்ஸ்ல இவனை வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரியும் வெளியே வந்திருக்கு. இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ லீக் ஆகுது அப்படின்னா அதோட இம்பேக்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ரிவெஞ்ச் போன் வெளிநாடுகளில் மட்டும்தான் நடக்குதான்னு கேட்டால் இல்லை, இந்தியாலையும் தற்போது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பல உதாரணங்கள் இதுக்கு சொல்ல முடியும். ஆன்லைன்ல இந்த ரிவெஞ்ச் இல்லைன்னா IBSA, அதாவது இமேஜ் பேஸ்டு செக்ஷுவல் அபியூஸ் அப்படிங்கிற ஒரு டேர்மை சர்ச் பண்ணீங்க அப்படின்னா பல டீடைல்ஸ் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். நம்ம இந்தியாலையும் ரிவெஞ்ச் போன் அப்படிங்கிறது நடந்துதான் இருக்குன்னு சொன்னேன். அதுக்கான ஒரு ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். அதோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா புரியும். 2019ஆம் ஆண்டு நம்ம தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, காதல் அப்படிங்கிற ஒரு போர்வையில பல பெண்களை ஏமாற்றி வீடியோ எடுத்து அதை பிளாக்மெயில் பண்ணி பணம் அப்படிங்கிறத பறிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டா 2025ஆம் ஆண்டு தான், அதாவது இந்த வருஷம் தான் கேரளால பத்தினம் திட்டா அப்படிங்கிற இடத்துல நடந்த தொடர் பாலியல் வன்கொடுமை, அதாவது ஒரு பெண்ணோட ஒரு போட்டோ பல நபர்களுக்கு பகிர்ந்து எல்லா நபர்களும் அந்த ஒரு பெண்ணை செக்ஸ் டார்ச்சர் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. இது ஜஸ்ட் எக்ஸாம்பிள் மட்டும்தான். இந்தியாவில் ரிவெஞ்ச் போன் அப்படிங்கிற ஒரு டேர்முக்கு கீழே கேஸ் எதுவும் ஃபைல் பண்ணுறது இல்லை. அதனால எக்ஸாக்டான டேட்டா அப்படிங்கிறது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இந்தியாவில் ரிவெஞ்ச் போனுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சட்டம் அப்படிங்கிறது கிடையாது. இந்தியாவில் எந்த சட்டத்தின் கீழே இந்த மாதிரி லீக்கான விஷயங்கள் எல்லாமே பதிவு செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி வெளிநாட்டில் சட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அமெரிக்காவில் 2019 ரிவெஞ்ச் போன் அப்படிங்கிறதுக்கு எதிராக சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு டிராஃப்டை கொண்டு வராங்க. ஆனால் அதுக்குன்னு சொல்லி சட்டம் இது வரைக்குமே இயற்றப்படாமல் கிடப்பில் தான் போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் பல மாகாணங்களில் தனித்தனியாக சட்டம் அப்படிங்கிறத ஏற்றிருக்காங்க. அதிகபட்சமாக ஒரு வருடம் வரைக்கும் சிறை அப்படிங்கிறது அமெரிக்காவில் கொடுக்கப்படுது. United Kingdom, Japan, France, Germany போன்ற நாடுகளில் அதிகபட்சமாக 2 வருடங்கள் சிறை தண்டனை அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. கனடாவில் 5 வருடம் வரைக்கும், ஆஸ்திரேலியாவில் 7 வருடம் வரைக்குமே சிறை தண்டனை அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க இந்த ரிவெஞ்சுக்கு எதிராக. சரி, அப்போ இந்தியாவில் எந்தெந்த சட்டத்தின் கீழே இந்த ஒரு கேஸ் வரும், இந்த ரிவெஞ்ச் போன் வரும்னு பார்த்தா IT act 2000 படி செக்ஷன் 66E, அதாவது வயலேஷன் ஆஃப் ப்ரைவசி, இதுக்கு 3 வருஷம் ஜெயிலும் 2 லட்சம் ஃபைனும் போடுவாங்க. Section 67A publishing sexually explicit content, 5 வருஷத்துலேருந்து 7 வருஷம் வரைக்கும் ஜெயிலும் 10 லட்சம் ஃபைனும் போட முடியும். IPC section 354C voyeurism, அதாவது ரெக்கார்டிங் ஷேரிங் இன்டிமேட் ஆக்ட்ஸ் அதுக்கு கீழேயும், section 509 insulting modesty of women இதுக்கு கீழே 3 வருஷம் ஜெயிலும், செக்ஷன் 500 டிஃபமேஷன் அதிகபட்சமாக 2 வருஷம் ஜெயில். இந்த சட்டத்தின் கீழே எல்லாமே இந்த ரிவெஞ்ச் போன் எதிராக கைது அப்படிங்கிறது செய்ய முடியும். உங்களோட தனிப்பட்ட புகைப்படமோ அல்லது காணொலியோ வெளி வந்துச்சு அப்படின்னா, இல்லை வெளிவிட்டுருவேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்றாங்க அப்படின்னா, நீங்க இமிடியேட்டா பண்ண வேண்டிய ஒரே விஷயம் சைபர் கிரைம்ல புகார் பதிவு பண்றது தான். இந்த மாதிரி ரிவெஞ்ச் போன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சிக்காம தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு கேட்டா இருக்கு. ஒரே ஒரு வழி தான் இருக்கு. அது இன்டிமேட்டா இருக்க ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை எடுக்காம இருக்கிறது தான் ஒரே வழி. நான் ஃபோட்டோ இல்லைன்னா வீடியோ எடுத்து அதை ஆப் லாக்கர் வழியாக லாக் பண்ணி வச்சிருவேன். அதில் இருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் அப்படிங்கிறது ஷேர் ஆகாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அந்த ஒரு ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சிருக்க ஃபோட்டோஸ் ஆர் வீடியோஸை பார்க்க முடியும். இல்லை நான் வந்து காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், அந்த மாதிரி அதை பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, குரோம் அப்படிங்கிற ஒரு ஆப்பில் போயிட்டு ஒரு சின்ன கோடு டைப் பண்ணால் போதும், குரோம் ஃபைல் மேனேஜராக ஒர்க் ஆகும். நீங்கள் ஆப் லாக்கர் போட்டு லாக் பண்ணி வச்சிருந்தாலுமே அந்த ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே குரோம்லேயே பார்க்கறதுக்கான வசதிகளும் இருக்குது. சரி, நான் சேஃபாக தான் வச்சுருக்கேன், என்கிட்ட இந்த ஃபோனே போகாது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களோட ஃபோன் ரிப்பேர் ஆச்சு அப்படின்னா, இல்லை ஏதோ ஒரு வகையில் திருட்டு போச்சு அப்படின்னா, அந்த இடத்துல உங்கள் ஃபோனில் இருக்க டேட்டா நீங்கள் எரேஸ் பண்ணாலுமே டேட்டா ரெக்கவரி சாஃப்ட்வேர் அப்படிங்கிற அதை வச்சு டேட்டாவை ரெக்கவரி பண்ண முடியும். இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ், வாட்ஸ்அப், டெலிகிராம், ஸ்னாப்சாட்டுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸை எடுத்து செக்யூராக இருக்கும்னு சொல்லிட்டு அதை ஸ்டோர் பண்ணிடுறாங்க. ஸ்னாப்சாட்டில் இருந்து லீக்கான பல வீடியோஸ், ஃபோட்டோஸ் கூகுளில் இருக்குது. அண்ட் அதுக்கு எதிராக புகார்களும் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கூடுதலான தகவல். இன்னும் குறிப்பிட்ட சொல்லணும் அப்படின்னா, இந்த டிஜிட்டல் எரால இந்த இன்டர்நெட்டில் சேஃப்டி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மித்து தான். இன்டர்நெட்டில் நான் போகவே இல்லை, யூஎஸ்பி மெமரி கார்டு அப்படிங்கிற ஸ்டோரேஜில் நான் ஃபோட்டோஸ் எடுத்து அதை எங்கேயாச்சும் ஒளிச்சு வச்சுட்டா அப்படின்னு கேள்வி வரும். ஒளிச்சு வைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் ஒளிச்சு வச்ச இடம் யாரோ ஒரு நபர் ஏதோ ஒரு விஷயத்தை தொலைவும் போது ஈஸியாக கிடச்சிச்சு அப்படின்னா அந்த ஒரு வீடியோ ஃபோட்டோஸை அவங்களால ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ லீக் ஆயிருச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால ப்ராசஸ். அது மட்டும் இல்லாமல் அது ஃபுல்லாக ரிமூவ் பண்ண முடியுமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அந்த ஒரு ஃபோட்டோ வீடியோவை எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் அதை சேவ் பண்ணி வச்சுருக்காங்க, எத்தனை பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியாது. இந்த ஒரு பதிவில் ரிவெஞ்ச் பண்ணால் என்ன, அது ஏற்படுத்தும் தாக்கம் என்ன, எந்தெந்த சட்டத்தின் கீழெல்லாம் நம்ம பதிவு பண்ண முடியும், இதுலேருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். இந்த ஒரு வீடியோவை நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். விழிப்போம், நல்ல சமுதாயத்தை நாம் முன்னின்று கட்டமைப்போம். நன்றி, வணக்கம்.